பைல் நம்பர் 1 தேர்வு செய்தவர்களுக்கான charms ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்களோட இறைசக்தி மற்றும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ வந்திருக்க பொருட்களை நான் அடுக்கிட்டு அதற்கான விடைகள் என்னன்னு சொல்கிறேன். சரியா? ஸோ நட்ட நடு நாயகமாக வந்திருக்கிறது சூரிய பகவான். சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே செம்மையாக இருக்குது. நம்ம முன்னொரு வாசிப்பில் பார்த்தோம், அதில் சன் கார்டு வந்து ரிவர்ஸில் வந்திருந்து. ஸோ நான் அப்போ உங்களுக்கு சொன்னேன், ஏதாவது நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சம் தடைகள் ஏற்பட சான்சஸ் இருக்குது, அதே போல் தாமதம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. பட் இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா செம்மையாக பிரகாசமாக ஒரு முகம் மலர்ச்சியோடு காணப்படுறாரு. அந்த வாசிப்பை பார்த்துட்டு இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த தடைகள் விலகக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். ஓகேவா? உங்களுக்கான விஷயங்கள் விரைவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் கடல் அரசன் வந்திருக்காங்க, தெரியுதான்னு பாருங்கள். ஸோ இது வந்து கடல் அரசன், அவர் கையில் ஒரு பரிசு இருக்குது அப்படிங்கிறது போல் எனக்கு ரெசனேட் ஆகுது. ஆமாம், இது ஒரு ஆண் மாதிரி தான் தெரியுது, பெண் மாதிரி தெரியல. ஸோ கடல் அரசன் அப்படிங்கிறது போல தான் எனக்கு ரெசனேட் ஆகுது. என்ன ரெசனேட் ஆகுதோ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அரசன் இருக்கார் இல்லையா, அவர் கையில் இருக்க ஒரு பரிசுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கடல் அரசனுங்கிறது எனக்கு எப்படி ரெசனேட் ஆகுதுன்னா, கடற்கரையை சார்ந்த திருக்கோயில்கள் இருக்கும் இல்லையா, இப்போ ராமேஸ்வரமாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், அங்கே அந்த இறை சக்தி கிட்ட நீங்கள் போய் ஏதாவது வேண்டியிருக்கலாம். இப்போ சமீபத்தில் ஏதாவது கடற்கரையை சார்ந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் போயிருக்கலாம், இல்லை அது உங்களோட குலதெய்வமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட நீங்கள் மனமுருகி ஒரு சில வேண்டுதல்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வேண்டுதலுக்கான விடை அவங்க வந்து உங்கள் கையில் ஒரு பரிசாக கொடுக்குறாங்க. உங்களுக்கான பதில் வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அது உங்களுக்கு மிக விரைவில் தெரியக்கூடும் அப்படிங்கிறது போல் இதை படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. ராமேஸ்வரம் சார்ந்து கூட இருக்கலாம். ஸோ உங்களோட ஒன்று முருகராக இருக்கலாம், இல்லை குலதெய்வம் வந்து உங்களுக்கு சிவனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது ராமேஸ்வரம்னு வரும்போது 12 ஜோதிர்லிங்கத்தில் அது ஒரு ஜோதிர்லிங்கமாக காணப்படுது இல்லையா. ஸோ அங்கே இருக்கிற அந்த பர்வத வர்த்தினி, அந்த அம்பாள் பேர் பர்வத வர்த்தினி. ஸோ ராமநாத சுவாமி அவங்களோட அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கக்கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அம்பாளோட அனுகிரகம் கூட உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது போல் இது படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. இதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எத்தனை பேருக்கு பொருந்ததுன்னு எனக்கு தெரியல. ஸோ பொருந்துறவங்க எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களோட காக்கும் தேவதை சும்மா பரப்பர பரப்பரன்னு உங்களுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க, பறந்து பறந்து செஞ்சுட்டு இருக்காங்கப்பா. ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது செயல் வடிவம், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா உங்களோட விஷயம் டக் டக் டக்குன்னு முடியறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த ரீடிங் பார்க்குறீங்கன்னா ஏதாவது விஷயம் பண்ணணும், ஒரு சுயதொழில் பண்ணுறதா இருக்கலாம். ஆனால் எது ஒன்றுமே பாருங்க, உங்களுக்கு நல்லா அதை பற்றின புரிதல்கள் இருக்குன்னா நீங்கள் தொடங்குங்க. ஒரு சந்தேகத்தோட தொடங்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் அந்த நுணுக்கத்தை பாருங்க. நுணுக்கத்தை பார்த்து கண்டுபிடிச்சு நீங்கள் செய்யுங்க. அப்போ அது வெற்றிகரமாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்கன்னு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சரியாக போகாமல் கூட இருக்கலாம். ஸோ முதல்ல அந்த ஞானத்தை கற்றுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது எந்த தொழில் சார்ந்து இருக்கலாம், வேலை சார்ந்து இருக்கலாம், கல்வி சார்ந்து இருக்கலாம், உறவு சார்ந்து கூட இருக்கலாம். ஓகே, இப்போ ஒருத்தவங்க பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது வேறு. அந்த பிடிச்சவங்கள எவ்வளோ பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்கு, எதுக்காக பிடிச்சிருக்கு, இவங்க நம்ம வாழ்க்கையில வந்தால் நம்ம வாழ்க்கை எப்படி மாறும், இது போன்ற நல்லா தீர்க்கமாக யோசிக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. எடுத்தங்கவத்தன் எந்த விஷயங்களும் செய்யாமல் யோசிச்சு சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா அது வெற்றிகரமாக போகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறது போல் அது படிக்கும்போது ரெசினேட் ஆச்சு. அதே போல் சாவி, ஸோ வீடு வண்டி வாகனங்களோட யோகங்கள் இருக்குது அப்படிங்கிறது போல இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வண்டி வாங்கணும் வீடு வாங்கணுன்ற ஆசைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ஆசைகளாக மட்டும் இல்லாமல் அது வந்து நடைமுறையில் வரும். ஸோ நீங்கள் ஒரு விஷயம் ஆசைப்பட்டீங்கன்னா அது எஸ் நியாயமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது போல இருக்குது. கிறிஸ்மஸ் பெல் வந்திருக்கு. இந்த கிறிஸ்மஸ் பெல் டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் நிறைய விஷயங்கள் கிடைக்கணும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கலாம் இல்லையா. ரொம்ப பழங்காலமாக இருக்கலாம். அதுக்கு தான் இந்த தெய்வம் சார்ந்து கூட வந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, கடற்கரை சார்ந்து ஏதாவது ஒரு தெய்வத்தோட வழிபாடு நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்க ஒரு விஷயத்த உங்களுக்கு உணர்த்துறாங்க, ஒரு விஷயத்த உங்களுக்கு பரிசாக கொடுக்குறாங்க. அந்த பரிசுங்கிறது உங்களோட ஆரோக்கியமாக இருக்கலாம், இல்லை பொருளாதாரம் மேம்படுவதற்கான வாய்ப்புகளாக இருக்கலாம், வேலை சார்ந்து இருக்கலாம், உறவு சார்ந்து இருக்கலாம். நீங்கள் எதை வேண்டியிருக்கீங்களோ மனமுருகி நீங்கள் ஒரு விஷயத்தை வேண்டியிருப்பீங்களா, ஸோ அதை அவங்க கண்டுபிடிச்சு கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுப்பாங்கன்றது அப்படியே கையில் லட்டு மாதிரி கொடுக்க மாட்டாங்க, அதற்கான வாய்ப்புகளை அவங்க உருவாக்குவாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா எதற்கூட இணைச்சி உங்களுக்கு இது பொருந்துதோ அதன்படி இணைச்சி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா பலதரப்பட்ட மனிதர்கள் பார்ப்பீங்க, யாருக்கு எது பொருந்துதுன்னு தெரியாது இல்லையா. அதே போல் பனி மனிதன் ஸ்னோமேன் வந்திருக்காரு, சரியா? ஸோ அப்படியே மனசு வந்து சில் சந்தோஷமா ஒரு இனிமையோடு வச்சுக்கோங்க. ரொம்ப எதுக்குமே கோவப்படுறது, படபடக்கிறது, ஆத்திரப்படுறது அந்த மாதிரி இல்லாமல் நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கான தேவைகள்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இரண்டு இதயங்கள் ஒன்றோட ஒன்று இணைந்திருக்கு. ஸோ இருமனம் ஒரு முகமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இது இருக்கலாம். இந்த இணைந்த இதயங்களை பார்க்கும்போது ஒன்று புதிதாக திருமணமான நபர்களாக இருக்கலாம், இல்லை நிச்சயதார்த்தமான நபர்களாக இருக்கலாம், இல்லை புதுசாக காதலை சொல்லி அந்த காதல் வந்து அழகாக இருக்குது, ஒன்னோட ஒன்று பிணைஞ்சிருக்கு. அதே போல் இப்போ வீட்டில் வரன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு உங்களுக்கு மனம் பிடிச்ச, மனதுக்கு பிடிச்ச நீங்கள் ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். ஸோ அவர்கள் வந்து உங்கள் வாழ்க்கை துணையாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை இது எதுவுமே இல்லை, ஆல்ரெடி எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு என்னோட கணவன் மனைவி இருந்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பிணக்குகள் இருக்குன்னா அந்த பிணக்குகள்லாம் சரியாக போகி ஒரு மனமொத்த தம்பதிகளாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. போதும் போதும் சண்டை போட்டதெல்லாம் போதும், இனிமேல் நம்ம சமாதானம் தான் வெல்லக்கூடிய பறக்க விட்டு நமக்கான சந்தோஷம் என்ன, நமக்கான வாழ்க்கைக்கான ஒரு வெற்றி, இந்த குடும்பம் சார்ந்து யோசிப்போம். இனிமே ரெண்டு பேரும் தனித்தனியாக இல்லாமல் ஒன்றா இணைஞ்சு நீ தான் நான், நான் தான் நீ அப்படின்னு இணைஞ்சு செயல்படுவோம் அப்படின்ற இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அது ஒரு மாதிரி வெற்றிகரமாக இருக்கும் அப்படிங்கிறது போல் இது படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. ஸோ நல்லாயிருக்கு. உங்களுக்கு வந்திருக்க பைல் நம்பர் 1, உங்களுக்கு வந்திருக்க ஒவ்வொரு விஷயமே ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை அது சொல்லுது என்கிட்ட. பட் ஒரே வாசிப்பில் நான் ஆயிரத்தையும் சொல்ல முடியாதுல்ல. ஸோ எனக்கு ரெசனேட் ஆகிற விஷயங்களை நான் சொல்கிறேன். இதில் எது உங்களுக்கு பொருந்ததோ நீங்கள் எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தவிர்த்துருங்க. ஸோ சூரிய பகவான் வந்து நடுநாயகமாக இருக்கிறனால காதல் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, வீடு வாகனங்கள் சார்ந்து, அதே போல் உங்களோட இறை சக்தி, இந்த இறை சக்தி, இறை ஆற்றல் ஏதாவது எங்கேயாவது எதிர்மறையாக வேலை செஞ்சுட்டு இருந்ததுலாம் இப்போ இருந்ததுன்னா இப்போ அதெல்லாம் நேர்மறையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏதாவது அந்த பிளாக் மேஜிக் அந்த மாதிரி ஏதாவது ஒரு தீங்கான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்ததுன்னா அதெல்லாம் காணாமல் போகக்கூடிய காலகட்டம் இது. ஸோ டிசம்பர் மந்த்லேருந்து ஒரு நல்ல வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில் வருதான்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் மந்த் இல்லை, இப்போ நீங்கள் இந்த வாசிப்பை பார்க்கக்கூடிய இந்த நேரத்துலேயே உங்களுக்கான ஒரு நல்ல ஆற்றல் உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நீங்கள் தான் அதை வாங்கிக்க தயாராகணும். ஓகேவா? நல்ல விஷயங்கள் நம்மளை நோக்கி வரும்போது நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும். நம்ம வந்து நம்மளே சரியா இல்லாத போது நம்மளை நோக்கி வரக்கூடிய நல்ல விஷயங்களை நம்மளால எப்படி எடுத்துக்க முடியும்? ஸோ உங்களை நீங்கள் கிளென்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான அந்த கஷ்டம் கொடுக்கக்கூடிய, அழுகை கொடுக்கக்கூடிய, என்ன சொல்றது, எது எது உங்களுக்கு தீமை தருதோ, எது எது உங்களோட எனர்ஜியை திருடுதோ, உங்களோட ஆற்றலை பறிக்குதோ, அது போன்ற இருள் இருக்கும் இல்லையா, அந்த இருளெல்லாம் விளக்கிட்டு நீங்களும் வெளிச்சத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கை அப்படியே செம்மையா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இது எவ்வளோ பொருந்ததுன்னு பார்த்துக்கோங்க. பொருந்துறதை எடுத்துக்கோங்க, பொருந்ததை தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். பைல் நம்பர் 2 தேர்வு செய்தவர்களுக்கான charms ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஓகே, நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு நான் அடுக்கி வச்சுட்டு சொல்கிறேன், சரியா? பரிசு கலைமான், கலைமான் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கு. இந்த மான் போல துள்ளி துள்ளி பணியாற்றக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. அதே போல் இந்த மான், கலைமானை பார்க்கும்போது ஒரு பாடல் வரி ஞாபகம் வருது. கலைமான்கள் நீரை தேடும், என் மனது எந்த மனது இறைவனை நாடும் அப்படிங்கிறது போல ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? ஸோ ஆன்மீகம் சார்ந்து ஒரு தேடல் இருக்குது அப்படிங்கிறது போல இருக்குது. பைல் நம்பர் 2 நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா இறை சார்ந்த, இறை சக்தியை சார்ந்த ஒரு தேடல்கள் உங்கள் மனசுக்குள்ளே எப்பொழுதுமே இருக்கும். அதே போல் எவ்வளோ வயது முதிர்ந்த நபர்களாக இருக்கலாம் நீங்கள். இப்போ 20லேருந்து 60, 70 கூட இருக்கலாம் உங்களோட வயது. இருந்தாலும் சுறுசுறுப்போட வேலை செய்யக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. கணேஷ் வந்திருக்காரு.
ஸோ விநாயகர் பெருமான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடவுளாக இருக்கலாம். இங்கே பார்த்தீங்களா சிறகு. முன்னாடி நம்ம ஒரு மெழுகுவர்த்தி வாசிப்பு பார்த்தோம், அதுலேயும் சிறகு வந்தது. இப்போ இந்த சிறகு பார்க்கும்போது ஒரு தேவதை இல்லை, உங்களை சுற்றி பல தேவதைகள் இருப்பாங்க அப்படிங்கிறது போல ரெசனேட் ஆகுது. ஸோ பரிசு பரிசு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒன்று கொடுக்க காத்துட்ருக்கு. அதே போல் மகுடம் மகுடம் கிரீடம் வந்திருக்கு. சரியா? கிறிஸ்மஸ் தாத்தா கூட வந்திருக்காங்க, சாண்டா கிளாஸ் வந்திருக்காங்க, பட்டர்ஃப்ளை வந்திருக்கு, நிறைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் வந்திருக்கு. ஒரு பிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் அந்த வாசிப்பு பார்க்குறீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களோட கடந்த காலங்களில் நடந்திருக்கலாம். சிலது சந்தோஷமானதாக இருக்கலாம், சிலது வந்து அப்படிலாம் பெருசாக நல்லா இல்லை, பல கஷ்டங்களை கடந்து வந்திருக்கேன் அப்படின்றது போல இருக்கலாம். ஆனால் அந்த கஷ்டத்தின் வழியாக ஒரு பாடம் கிடைச்சிருக்கோம் இல்லையா, உங்களுக்கு சில அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும்ல, அந்த அனுபவத்தின் பேரில் இப்போ நீங்கள் ஒரு நிலையான இடத்த பிடிச்சிருப்பீங்க அப்படிங்கிறது போல இருக்கு. ஒரு பட்டாம்பூச்சி போல ஒரு சுதந்திரமாக செயல் ஆற்றக்கூடிய நபர்களாக நீங்கள் மாறி இருப்பீங்க அப்படிங்கிறது போல இருக்கு. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு அந்த கஷ்டத்திலே உழலாமல், ஓகே கஷ்டம், அந்த கஷ்டத்தை எப்படி நான் கடந்து என்ன நான் எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது நடந்திருக்கலாம். ஸோ நல்லா இருக்கு. அப்படி நடக்கலைன்னா இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக நடக்கும். கிறிஸ்மஸ் தாத்தா செம்மையாக முகமலர்ச்சியோடு சிரிச்சிட்டு அப்படியே புன்முறுவல் பூத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த டிசம்பர் மந்த் உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த மாதமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். இல்லை ஏதாவது திட்டங்கள் வச்சுருந்தீங்க அந்த டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு வெற்றியை நோக்கி பயணமாக இருக்கலாம் உங்களுக்கு. அதே போல் பரிசு, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்கள் நீண்ட நாள தேடல் ஏதாவது இருந்திருக்கலாம், அந்த தேடலுக்கான ஒரு பரிசு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பரிசு டப்பாக்குள்ளே என்ன வேணா இருக்கலாம். சரியா? பணம் சார்ந்து இருக்கலாம், உறவு சார்ந்து இருக்கலாம், உங்களோட ஆரோக்கியம் சார்ந்து இருக்கலாம். அந்த டப்பாக்குள்ளே எது வேணா இருக்கலாம். எது வேணா உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு பரிசாக கொடுக்கலாம். ஸோ அது உங்களோட விருப்பம். நீங்கள் எதை தேர்வு செய்கிறீங்களோ, நீங்கள் எதை மனசார விரும்புகிறீங்களோ அதுவே இருக்கணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். ஓகேவா? ஸோ கணேஷோட வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் கணேஷ் பெருமானோட அருட்கடாட்சத்தினால அந்த தடைகள்லாம் தவிடு பொடி ஆகும். மகுடம், உங்களுக்கு நீங்களே ராஜா, உங்களுக்கு நீங்களே ராணி. நீங்கள் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அதே போல் உங்களுக்கு நீங்களே மந்திரி. யாரோட ஆலோசனையும் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, கேட்பீங்க, மற்றவங்க சொல்கிற அட்வைஸ் அறிவுரையெல்லாம் கேட்பீங்க. பட் முடிவை வந்து நீங்கள் தான் எடுப்பீங்க அப்படிங்கிறது போல இருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி தெரியுமா தோணுது, இந்த மூளைக்காரங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? எஸ், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான தீர்வை வந்து அழகாக கண்டுபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இல்லை படைப்பாற்றல் மற்றும் நுணுக்கமான அறிவு கொண்ட நபர்களாக இருப்பீங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி 20லேருந்து 70 வயதுக்குட்பட்ட நபர்களாக கூட இருப்பீங்க. ஸோ இந்த வயதில் ஏதாவது இருந்தாலும் சில பேர் வந்து 60க்கு மேலெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, 70க்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம பாட்டை சாப்பிட்டோமா தூங்கினோமா நம்ம அன்றாட வேலையை பார்த்தோமான்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா? பட் நீங்கள் எப்போவுமே ஒரு சுறுசுறுப்பாக, நான் சொன்ன மாதிரி இந்த மான் மாதிரி துள்ளி குதிச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை தேடல், ஒரு வாழ்க்கையின் தேடல், இறைசக்தி சார்ந்து கூட அந்த தேடல் இருக்கலாம். மனசு எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, குழந்தை மாதிரி வச்சுக்கிறது, நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது, நமக்கு கிடைச்சிருக்க அந்த வாழ்க்கையை வந்து அனுதினமும் பயன்படுத்திக்கணும், எங்கேயுமே மூலையில முடங்கிடக்கூடாது அப்படின்னு மனசை எப்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. சிக்கலை கையாள்வதில் பேராற்றல் மிக்க நபர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனைனா டக்குன்னு குதிச்சு ஓடிடுறது. ஸோ எங்கேயுமே மாட்டிக்க மாட்டீங்க அப்படிங்கிறது போல இருக்கு. அறிவை பயன்படுத்துவீங்க. ஸோ நுண்ணுணர்வு அது இருக்கும். அதே போல் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள் என்ன, யார் மூலியமாக வரும்ன்றது கண்டறிஞ்சிருவீங்க. ஸோ தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அவேர்னஸோடு இருக்கிறது சூப்பராக இருக்குது. இது படிக்கும் போதே நல்லா இருக்குது. எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே பாதுகாப்போடு செயல்படுவீங்க. ஸோ பார்த்தேன் பிடிச்சிருந்தது அப்படிலாம் செயல்பட மாட்டீங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு என்ன சொல்கிறது, நேர்மறையான விஷயத்தையும் பார்ப்பீங்க, அதில் இருக்கக்கூடிய எதிர்மறையும் என்னன்னு கண்டறியக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஸோ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து நல்லதையும் எடுத்துப்பீங்க. அதே நேரம் அவங்க சில விஷயங்கள் சரியில்லைன்னும் போது அவங்கள தூரமாக வைக்க கொஞ்சம் கூட மனசெல்லாம் வருந்த மாட்டீங்க. நீங்கள் வந்து என் வாழ்க்கையில் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நிறைய பேரை தூரமாக வச்சுட்டு நான் தனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி போலியான நபர்கள் போலியான மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோவா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது போல இருக்குது. நல்லா இருக்குது. கணேஷோட ஆற்றல் சூப்பராக இருக்குது. அதே போல் இந்த இதயம் பாருங்கள். இந்த இதயத்தில் ரெண்டு சிறகுகள் இருக்குது. ஸோ உங்கள் மனசு இப்போ நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அப்படியே பர பர பரப்பரன்னு பறந்து பறந்து எங்கேயோ செயல் ஆற்றிட்டு இருக்கு. இல்லை உங்கள் மனசு பறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். ஓகேவா? ஸோ காதல் சார்ந்திருக்கலாம், இல்லை வேலை சார்ந்திருக்கலாம். ஒரு மனசு துள்ளி குதிச்சுட்டு சந்தோஷமாக பறக்குது இல்லையா, ஒரு சுதந்திரத்தை உணருது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து அவங்களோட இதயம் திறந்து உங்ககிட்ட பேசுவாங்க, இல்லைன்னா நீங்கள் மனம் விட்டு யார்கிட்டயாவது பேசுவீங்க. ஸோ மனசுங்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக பறந்துட்டு இருக்கு. நல்லா இருக்கு. இந்த வாசிப்பை பார்க்கும்போதே ஒரு மாதிரி துடி துடிப்பாக சந்தோஷமா, மகுடம் வேற இருக்கு இல்லையா? ஸோ ராஜாவோ ராணியாவோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை உங்களால் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. போதாதுக்கு கணேஷ் இருக்காரு. ஸோ கணேஷோட வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. எல்லாமே நல்லா இருக்கு. இதுக்கு மேலே சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஸோ டிசம்பர் மாதம் இந்த சாண்டா கிளாஸ் உங்களுக்கு ஒரு நல்ல பரிசு கண்டிப்பாக தருவாங்க. சரியா? ஸோ என்ன வேணுமோ கேட்டு கரெக்டாக வாங்கிக்கோங்க. என்ன என்ன விரும்புகிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் அது உங்களுக்கு நன்மை பயக்குமானா அந்த நன்மை எது தருமோ அதுதான் உங்களுக்கு அவங்க பரிசாக தருவாங்க. சரியா? ஸோ நீங்கள் ஆசைப்படுறது நடக்கிறத விட உங்களுக்கு எது நல்லதோ அதை அவங்க உங்களுக்கு தருவாங்க. ஸோ சந்தோஷமாக வாங்கிக்கோங்க அப்படிங்கிறது போல் இந்த வாசிப்பு தெரியுது. யாருக்கு எது பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாதவங்க தவிர்த்துருங்க. Okay, thank you, bye.